சீனாவுடனான எல்லை பிரச்சினையில் எழுபத்தி ஐந்து சதவீத விவகாரங்கள் தீர்ந்துவிட்டதாக தான் கூறியது கிழக்கு லடாக்கில் இருந்து அந்நாட்டுக்கு துருப்புகள் வெளியேறுவதை மட்டுமே குறிக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் Jaishankar, இந்தியா சீனா எல்லை பிரச்சினை பேச்சுவார்த்தையில் இந்தியா முன்னேற்றம் கண்டுள்ளதாக எழுபத்தி ஐந்து சதவீத பிரச்சினைகள் தீர்ந்துவிட்டதாகவும் பேசியிருந்தார். இந்த சூழலில் நியூயார்க்கில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இது தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், சீனா உடனான எல்லை பிரச்சினை எழுபத்தி ஐந்து சதவீதம் தீர்ந்துவிட்டதாக தான் கூறியது கிழக்கு லடாக் எல்லையில் இருந்த துருப்புகள் திரும்ப பெறப்பட்டதை மட்டுமே குறிக்கும். அது பிரச்சினையின் ஒரு பகுதி மட்டும்தான். எல்லையில் சீனா தனது படைகளை திரும்ப பெற்றாலும் சில ரோந்து பிரச்சினைகளில் தீர்வு காணப்பட வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கையாக எல்லை விரிவாக்கம் தடுக்கப்பட வேண்டும் என்று விளக்கம் கொடுத்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சீனாவுடன் இந்தியாவுக்கு மிக கடினமான வரலாறு உள்ளது. சீனாவுடன் எங்களுக்கு வெளிப்படையான ஒப்பந்தங்கள் இருந்த போதிலும் அவற்றை மீறி சீனா செயல்பட்டுள்ளது. சீனாவால் எல்லைக்குட்பட்ட கோடு அருகே ஏற்பட்ட மோதலில் இரு தரப்பிலும் பல வீரர்கள் உயிரிழந்தனர். இது இரு நாட்டு உறவில் விரிசலை ஏற்படுத்தியது என்று Jaishankar குறிப்பிட்டுள்ளார்.